அக்டோபர் முப்பதிலே அர்த்த ஜாம நேரத்திலே
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
வந்தாரு,
என் கனவில் வந்தாரு.
வந்தாரு.
என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளை பேரை சொல்லி சங்கங்களை நூறு வைத்து
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரு.
சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஆமா சொன்னாரு.
முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றாரு.
என்னாரு?
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
வந்தாரு.
கனவில் வந்தாரு.
ஆமா வந்தாரு.
என்னிடம் நாடகம் பார்த்து எல்லாரும் தூங்குகன்னு சொன்னாரு. மல்லிகையை தீ எடுத்து குஜு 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 மல்லிகையை தீ எடுத்து பாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
என்றாரு.
மதுக்குடி வேணாம் முன்னு சொன்னாரு.
ஆமா சொன்னாரு.
இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த
அர்த்த ஜாம நேரத்திலே
முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
ஆமா வந்தாரு.
கனவில் வந்தாரு.
கனவில் வந்தாரு.
என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் குச்சு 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 குச்சு
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செய்யலை இல்லை என்றாரு.
சொன்னாரு.
கடவுள்கள் செய்யலை இல்லை என்றாரு.
என்றாரு.
ஒரு சில அரசியல் களவாணி பயல கடுப்பதென்றாரு.
என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
அர்த்தஜாம நேரத்திலே வந்தாரு.
கனவில் வந்தாரு.
கனவில்
என்னிடம் தம்மராக்கி கள்ளர்களை கேட்டதாக சொன்னாரு.
அவ்வளோதான்.
ம்,
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
என்னது தெரிஞ்சே கேட்க வேண்டியானே?
இல்லை, நான் உள்ளே போனதுக்கப்புறம் எதுவும் சண்டை வந்துச்சா?
ஏன் எதுக்கே சண்டை வருது?
சரியான கூட்டம் இருந்துச்சு, வடமாடை நடத்துகிற மாதிரி. இப்போ டீ கடையில் வடக்கு காற்று கிடந்த ஆள் மாதிரி நாலு பேர் இருக்கிய. நான் தான் சொன்னேன்ல, பப்புன் டான்ஸு உலகமாகி போச்சு. அதனால தான் நான் கொஞ்சம் நேரம் இழுத்து பண்ணிக்கிறது. ஏன்னா கூட்டம் முத மாதிரியெல்லாம் ரசிப்புத்தன்மை முடிஞ்சுச்சு, உண்மைதானே?
அப்பாவுக்குள்ள எவ்வளோ நாடகம் கர்ணனே
இப்போ எம்புட்டு கூட்டம் இருந்துச்சு, ஒரு உள்ளே காணாம். இங்கே படுத்து கிடக்க பொம்பளைகள்லாம் உள்ளூரா வெளியூராத்தா? உட்காந்துருக்கு நீங்களாம் உள்ளூராத்தா? சரி சரி, நல்லா இருப்பியாத்தா? இங்கிட்டு இருக்க ஆளுகளை வெளியூர் ஆளுகள்லாம் கை தூக்குனே, கொஞ்சம் கோச்சுக்கிறாம கை தூக்கலே, அப்படியே இருந்துச்சு வீட்டுக்கு போங்கண்ணே.
காலேஜ் சேர்ந்த மாணவர்கள் கூட்டத்தில் கற்பாக்குள்ள சூப்பராக போடுவாப்புல.
நாடு அகம்னே, நாட்டுக்குள்ளே அகம் நாடகம். இப்போ நான் வந்திருக்க ஆளு உங்களுக்கு பார்த்தா பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே தெரியும். தப்பு, அவன் கிடையாதுண்ணா. இந்த கதையினுடைய கதாநாயகன் எங்க அப்பா நம்பிராஜன்.
எங்க காணோம்?
நம்பிராஜன் இப்போ ஊருக்கு வர்றதில்லை. ஏன்னு கேளுங்களே.
ஏன் வர்றதில்ல?
நம்பிராஜன் வந்தா தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடணும். இல்லைன்னா கந்தன் காலடியை வணங்கினால் முடிச்சுக்கிறணும். அவன் கிளம்பிட்டானே கேபிஒய் சூப்பர் சிங்கர் மாதிரி பதினஞ்சு பாட்டு பாடுறேன்.
கடலை கொல்ல வரத்து.
ஆ கடலை கொள்ள ஓரத்துலன்னு டான்ஸுக்கிட்ட குத்தாட்டம் போகிறேன். நம்பிராஜன் பூராத்தையும் கலட்டி போட்டுக்கிட்டு சரி மேடையில் தான் பாடுறேன்னா இங்கே சங்கத்தில் ஏறும்போது வேன்லையே பாடிக்கிட்டு வேன் டிரைவரை ஓட்ட விடாமல். அதனால நம்பிராஜன் வர்றது கிடையாது vallithirumanam nadagam த்தில். நங்கை மோகன்னு ஒரு கிளவி இருக்குது எங்கள் ஆத்தா. அது கொரோனாவுக்கு முன்னாடியே அது சுனாமிலேயே அது வரல, அது அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், கதையை பற்றி தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. ஏன்னா அவங்க ஆத்தா அப்பன் ஜாதகம் பார்த்து அப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க, நங்கை மோகினின்னு. நம்ம ஊருக்குள்ளே மோகினின்னு வச்சா எவனாவது அந்த பிள்ளைகிட்ட தண்ணி வாங்கி குடிப்பானா? நங்கை மோகினி எங்கள் ஆத்தா. எங்கள் ஆத்தாவுக்கு மட்டும் பிறந்த பிள்ளையே ஏழு உள்ள. எங்கள் அப்பன் கிட்டத்தட்ட அவன் தும்மலை முக்கலை முனங்கலை இதே வேலையாத்தான் தெரிஞ்சிருக்கேன். தலை ஒத்த விட்டு நாய் மாதிரி பின்னாடியே தெரிஞ்சு எங்கள் ஆத்தாவை சித்திரதை படுத்திருக்கேன். அது ரெண்டு மூணு தடவை எத்தி இருக்கு, விடலை அவன். கொச்ச கயிற காலை கட்டி பதினேறக்கிற ஒம்பளை மாதிரி படுத்தி அவன் ஏழு பேர். அதுலேயும் ஒரு ஜோசியர்கிட்ட போய் எங்கள் அப்பா ஜாதகம் பார்த்துறது, எட்டாவது பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே நீ உசுறு தப்பிப்ப, இல்லைன்னா உன்னைய கார்த்திகையில் அடிச்சு போறோம்னு சொல்லியிருக்கேன். எங்கள் ஆத்தா மார்கழியில் படத்து கிடந்த பொம்பளையை போய் சுரண்டி இருக்கேன். மோகினி மோகினி எட்டாவது பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்தாத்தே ஆயில் நீடிக்குமா, இல்லைன்னா நான் புட்டுக்கிட்டு போயிடுவேன், அப்படி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, மாவளுக்கு இடிக்கிற உலக்க அடக்கு எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு புரியும் போயிடுறா, இதுக்கு மேலே எனக்கு கருப்பப்பையில் இடம் இல்லைன்னு இருக்கு. ஓடுனவே எங்கள் ஆத்தா விட்டு சுருக்கு பைய தூக்கிட்டு ஓடிட்டேன்.
ஓடி இருக்கேன் இருட்டில் கடந்து பாவம் அங்கிட்ட எவனோ வானம் தோண்டி ஓட்டிருக்கேன் கிடங்கு. அதில் போய் மல்லாக்க விழுந்து தாயில அடிச்சு இப்போ பெரியாஸ்பத்திரியில் படுத்து கிடக்கு. ஏழு ஆம்பளை பிள்ளைய குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். சமீபத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பாடிட்டு போயிருக்கேன், என் தங்கச்சி வள்ளி. அந்த அந்த வள்ளியை எங்கே கண்டெடுத்தோம் தெரியுமா? வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் நானும் எங்கள் அப்பா வேட்டைக்கு போனோம். வேட்டைக்கு போகும்போது கூட குழிக்குள்ளே இந்த பிள்ளை அப்படியே கண்ணங்கரேன்னு கிடந்துச்சு. எங்கள் அப்பா சொன்னார், மழை பெருச்சாலி தரங்கிட்ட குத்திருவோம்டான்ட்டார். நான் சொன்னேன், எப்பா ஒரு மாதிரியா கியா கியான்னு கத்துதுப்பா, கதவாளி இருக்குமான்னு போய் கிளச்சி பார்த்தேன். அப்பதான் தெரியும் குகா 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 அப்படின்னா முருகப்பெருமானுடைய வாகன மயில் காகு காகு காகு. அப்பதான் தெரியும் இது தெய்வ பிறவி. அன்றைய தினத்திலிருந்து என் தங்கச்சியை நாங்கள் தூக்கிட்டு போய் காடுக்கு பதினெட்டு கிலோ தான் கொடுக்குறாங்க ரேசரிசி. என் தங்கச்சிக்கு நல்ல அரிசியை போட்டு வளர்த்துட்டு நாங்கள் ரேசரிசியை திங்கிறோம். அதுலேயும் கல்லும் வண்டும் மொய்க்குது. என் தங்கச்சி எங்கள் அப்பா சொன்னார், மகனை வீரத்தை வேண்டார். என்னடா கோத்தான்ட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். என்னை கொஞ்சம் கொஞ்சம் மூணு அவுன்ஸில் இருந்தேன் சொல்லிவிட்டேன். ஏன்னு கேளு, இந்த பாமர மக்களுக்கு இப்போ உள்ள ஸ்லாங்கில் சொன்னாத்தே இந்த கதை புரியும். பழைய காலத்தில் மாதிரி நாங்கள் சென்றோம், செல்லுகின்ற பொழுது அப்படின்னு சொன்னோம்னா ஊருக்கார சொல்ல மரியாதையே வேணாம், திருப்பிட்டு போயிருங்கடா, இந்த பொழுது கிழுதுலாம் இங்கே வைக்கக்கூடாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி நாடக கதையை மாற்றிக்கிறேன் நான். அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், உலகத்தில் என் வயசு பயல்கள்லாம் கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளை நாலு பிள்ளை பெற்று அவன் பேரன் பேத்தி எடுத்துவிட்டேன், எனக்கு ஒரு பொம்பளை கூட அமையலையப்பான்னு. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், யாருன்னே தெரியல, ஒரு பொம்பளை சின்னுக்கடிக்கு மாதிரி ஒருத்தி கிடந்தாலாம், எலும்பு முள்ள சதையும் முள்ள, அவளை வச்சு ஒன்றும் முங்குபடி செஞ்சு ஓட்டு, இல்லைன்னா அவளை வச்சு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் சாம்பிராணி ஓட்டு பொழைச்சிக்கன்னு சொன்னார். அது எவன் பொண்டாட்டின்னு தெரியல, அஞ்சரை வரைக்கும் ஏன் பொண்டாட்டின்னு எங்கள் அப்பா சொன்னார். அந்த தேவதையை நான் பார்க்கல. ஆத்தா ஆத்தா மண்ணெண்ணெய் தான் ஊத்துறாங்களாம், அரிசி நாளைக்கு போடுறாங்களாம், உட்காரு, ரேஷன் கடை மாதிரியே தெரியும் உனக்கு. அதெல்லாம் அந்த காலத்தில் காற்றை வளர்க்குது, இந்த காலத்தில் ஒவ்வொரு சிலது லவ்வை வளர்க்குது. ஓ கண்ணே கண்ணே வா. ஏலே, அந்த அந்த பிறை தண்ணி முண்டை ஒரு அரை அரடா நூறுரூவா தரேன்.
சரி, நீ தான் நீ தானே கூட்டு வந்த.
அன்னக்கிளியே என் அருங்கிளியே,
என்னாச்சு?
அன்னக்கிளியே என் அருங்கிளியே, ஆரோக்கிய நாயகிய பிரகதீஸ்வரி கண்ணனி ஆரோக்கிய நாயகிய பிரகிரீஸ்வரி அண்ணம் போல ஒரு நடை நடந்து நட நட இங்க வர்றியா?
இது என்னது இது?
ஏய் இங்க வாடி. அண்ணன் போல நடக்க சொன்னா என்னமோ கவட்டுல பருவ வந்த முண்டை மாதிரி நடக்கிறியா?
நடந்த என்ன மாமா அப்படி சொல்ற?
தொடையில பருவ வந்தவன் போல மாதிரி இருந்தா இப்படி நடக்கிறா. ஏன் அந்த மனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே பாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே வாடி, நந்த வனத்துல கொஞ்சம் விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாட. கருப்பு கரை சேல கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா, ஒன்னடா கண்ணால பார்த்தாயமான கட்டுடுமா. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகருமடி,
அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகருமடி.
அடி மேல அடி எடுத்தா அம்மியும் நகருமடி. அறியாத புள்ள ஒண்ணு புது பாட்டு படிக்குதடி, தாலாட்டு பாட்டு.
ஹே தா ஹே தா ஏ தா ஏ தா.
நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு
ஏப்பா ராஜ என்ன உனக்கு கம்பெனி கொடுக்காம அங்கிட்ட ஓடி ஓரம் எதுக்கு இதுக்கு தான் போடுறியா அத?
காலை இப்ப கம்பெனி நம்ம அண்ணே இருண்ணே. ஏய் நீ என்ன பண்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வள்ளி ஓடு, வள்ளி ஓடு.
ஏன் மாமா
ஆனா உன்னால கவனம் சுமக்க முடியாது. இப்படி சுத்தம் போது கிருகிருன்னு வந்து உங்களை பொத்துன்னு விழுந்துருவேன். இங்க வா.
ஏன் மாமா அப்படி வையிறிய?
என்ன வயிறே மைத்த புடுங்குற? அப்ப ஏதாவது இணங்கி உணங்கி ஆடு, அந்நிய ஒன்னியமா இரு.
அதானே ஊர்க்காரெல்லாம் வருத்தப்படுறாங்கல்ல.
அண்ணிய உண்ணியமா இருக்கு.
அப்படி இருக்கலைன்னா எங்கிட்டாவது போய் தொலை. நாட்டுல எத்தனை கெதிச்சவன் இருக்கேன், கூட்டிட்டாவது ஓடு. சங்கத்துல ஒரு டான்ஸ் இல்லாம நான் தெருவில் தர்றான்.
ஆக மொத்தம் எல்லாரும் ஓட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி சொல்லாதீங்க.
கண்ணே என் அருகில் வா. எங்க அப்பா நம்பிராசன் கண்டெடுத்த என் சுரக்கா விதையே, என் சிவகங்க சட்டி கலப்பையே.
சட்டியா?
கண்ணே நான் உன்னையே ஐப்பசி மூணாம் தேதி கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன்.
சொல்லுங்க மாமா.
அன்னைக்கு உனக்கு நீ வயசுக்கு வரலையாம்.